அனைவருக்கும் வணக்கம். இன்று புத்தக அறிமுகத்தில் நாம் பார்க்க இருக்கும் நூல் முகிலை இராசபாண்டியன் அவர்கள் எழுதிய மணிமேகலை. இந்த நூலை பற்றி தாங்க இன்னைக்கு பார்க்க போகிறோம். நூல் ஆசிரியரை பற்றி சொல்லணும்னா இவர் வந்து ஒரு சிறந்த கல்வியாளர், தமிழ் ஆர்வலர், பழங்கால இலக்கியங்களை எளிய உரைநடையில் எழுதுவதில் வல்லவர். தொல்காப்பியத்திற்கு எளிய முறையில் இணைய வழியில் இப்பொழுது விளக்கம் கொடுத்து கொண்டு வருகிறார். இந்த புத்தகம் வந்து பெண்பட் பதிப்பகம் மூலமா வெளியிடப்பட்டிருக்கு. இதனுடைய விலை எண்பது ரூபாய். இதன் உள்ள பக்கங்கள் அறுபத்தி ஆறு பக்கங்கள். முன்னுரையில ஒரு அழகான விஷயம் சொல்லியிருக்காரு, அதை சொல்றேன் கேளுங்க. தமிழ் குழந்தைகள் தமிழ்நாட்டின் பழமையும் பெருமையும் அறிய வேண்டும். தமிழ் மொழியில் தோன்றிய காவியங்களை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டை ஆண்ட மன்னர்களையும் வள்ளல்களையும் அவர்கள் படிக்க வேண்டும். தமிழ் புலவர்களின் வரலாற்றையும் புலமையும் பண்பையும் அவர்கள் கற்க வேண்டும். இந்த நோக்கத்துடன் மணிமேகலை கதையை நூலாக எழுதியுள்ளேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஐம்பெரும் காப்பியங்கள் அப்படின்னு சொல்லும்போது அதுல மணிமேகலை ஒன்று அப்படின்னு நமக்கு தெரியும். அதே போல இரட்டை காப்பியம் என்று சொல்லும் பொழுது சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் இருக்கும். மாதவிக்கும் கோவலனுக்கும் பிறந்த மகள்தான் வந்து மணிமேகலை. மதுரையில வந்து கோவலன் வந்து கள்வன் என்ற குற்றத்துக்காக வந்து கொலை செய்யப்படுறான். கண்ணகியும் வந்து மதுரையை எரிச்சிடுறாங்க. அப்ப வந்து மாதவி இந்த செய்தியெல்லாம் கேள்விப்பட்டு நடனம் ஆடுவதை நிறுத்திடுறாங்க. புத்த மதத்தில் சேர்ந்து துறவி ஆயிடுறாங்க. தன்னுடைய மகள் மணிமேகலையும் புத்த மதத்தில் இணைத்து விடுறாங்க. சீத்தலை சாத்தனார் அவர்கள் எழுதிய பெருங்காப்பியம் மணிமேகலை வந்து செய்யுள் வடிவில வந்து ஆழ்ந்த கருத்துக்களுடன் நமக்கு புரிந்து கொள்வதற்கு கொஞ்சம் சிரமமா இருக்கும். அந்த சிரமத்தை எல்லாம் போக்கும்படியாக எளிய சொற்களுடன் இந்த புத்தகம் வந்து அமைந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஒரு குத் கதை புத்தகம் வாசிக்கிற மாதிரி தான் இந்த புத்தகம் வந்து இருக்குங்க. அந்த பெருங்காப்பியத்தில் சொல்லப்பட்ட அனைத்து விஷயங்களும் இதிலும் சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மணிமேகலைக்கு அமுத சுரபி எப்படி கிடைத்தது, பௌத்த மதத்தின் எதன் பொருட்டு அவர்கள் துறவி பூண்டார்கள், உதயகுமாரனுக்கும் அவங்களுக்கும் இருக்க உறவு என்ன, ஆபுத்திரனோட வரலாறு, மணிமேகலா தெய்வம், இப்படி அந்த நீண்ட காப்பியத்தில் குறிப்பிட்ட எல்லா சாராம்சமும் குறையாமல் இந்த புத்தகத்தில் அழகாக வடிவமைத்து கொடுத்திருக்கிறார். அதுவும் சில மணி நேரங்களிலே நம்ம இந்த புத்தகத்தை வாசிக்கும்படி எளிய முறையில் கொடுத்திருக்கிறார். குழந்தைகள், தமிழ் இலக்கியங்களை முதல் முதல் வாசிக்க போறவர்கள் அவங்க எல்லாருக்குமே வந்து இந்த புத்தகம் ஒரு நல்ல அடித்தளமாக அமையும். வாசித்து பாருங்கள். முகிலை இராசபாண்டியன் அவர்கள் எழுதிய மணிமேகலை. நன்றி.